உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் ILC Tamil. உயிரோடு தமிழில் அன்பர்களே, தேசிய மாவீரர் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழர் தாயகமெங்கும் உணர்வுபூர்வமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய மாவீரர் நாளை நினைவு கூர்ந்த செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த விடயத்தை நேரடியாக இராமதரன் அவர்களுடன் அழைத்து அவர் நிச்சயமாக துயிலும் இல்லங்களுக்கு சென்றிருப்பார். அந்த விடயங்களை அறிந்து கொள்வதற்காக இங்கே அழைத்திருக்கின்றேன். வணக்கம் ராமேந்திரன்.
வணக்கம் அண்ணா, அன்புறவுகளுக்கும் நேர் வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தேசிய மாவீரர் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இணைந்திருக்கிறோம். தமிழர் தாயகமெங்கும் மிகவும் உணர்வுபூர்வமாக வடக்கு கிழக்கில் பல இடங்களில் மக்கள் எழுச்சியாக மாவீரர் நாள் துயிலும் இல்லங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் முப்பத்தி ஏழு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக எம்மை கொண்டு போன ஒரு உணர்வு வந்திருக்கின்றது. நீங்கள் நிச்சயமாக அங்கே தாயகத்தில் நடந்த விடயங்களை பார்த்திருப்பீர்கள். எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
ஓ நிச்சயமாக அண்ணா, இன்றைய நாள் கல்லறை மேனியரை சிலிர்த்தெழ வைக்கின்ற வகையிலே தமிழர் தாயகத்திலே மிகவும் உணர்வுபூர்வமான வகையிலே மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் சகல இடங்களிலுமே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே விடுதலை புலிகள் அமைப்பு ஒரு கட்டமைப்பு ரீதியாக பலம் பெற்றிருந்த அந்த காலகட்டத்திலே வடகிழக்கில் இருபத்தி ஏழு துயிலும் இல்லங்கள் கட்டமைப்பு ரீதியாக அமைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிற்பாடு போர் முள்ளிவாய்க்கால் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு அவ ஒரு அசாதாரண நிலைமையிலே அந்த காலப்பகுதிகளிலே வீரமரணம் அடைந்த மாவீரர்களை விதைக்கின்ற வகையிலே ஒரு தற்காலிகமாக அந்த கட்டமைப்பு ரீதியாக இருந்த துயிலும் இல்லங்களை கடந்து புதிய துயிலும் இல்லங்கள் உருவாக்கப்பட்டது. குறிப்பாக இரட்டை வாக்கால், மாத்தளன் மற்றும் இரணைப்பாலை போன்ற இடங்களிலே, கரையாமுள்ளி வாய்க்கால் போன்ற இடங்களிலே அவ்வாறு துயிலும் இல்லங்கள் அமைக்கப்பட்டது. அது வழக்கமான துயிலும் இல்லங்க கட்டமைப்புகளை போன்றல்லாது மக்களோடு மக்களாக அந்த விடுதலை போராட்டமும் ஒரு வறுமையான தேசத்துக்குள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அங்கே ஒரு நிரந்தர கட்டுமானங்கள் எதுவுமே இல்லாமல் அங்கே மாவீரர்களுடைய வித்துடல்கள் புதைக்கப்பட்டு மணல் குவியல்களினால் அந்த இடம் அடையாளப்படுத்தப்படுகின்ற அளவுக்கு இருந்தது. அப்படியாக இருந்த துயிலும் இல்லங்களும், அதாவது கட்டமைப்பு பலம் பெற்றிருந்த போது இருந்த இருபத்தி ஏழு துயிலும் இல்லங்களும், போருடைய இறுதி கால பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த துயிலும் இல்லங்கள் என அத்தனை இடங்களிலுமே இந்த முறை மாவீரர் நாள் நிகழ்வுகள் மிக எழுச்சியாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் மேலும் பல விசேட நினைவாலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக யாழ் பல்கலைக்கழகம், நல்லூர், தீருவில் சதுக்கம், பன்னிரு வங்கிகளுடைய தீருவில் சதுக்கம், அதே போன்று பல்வேறு இடங்கள், குறிப்பாக வடமராட்சி பகுதியில் பல இடங்களிலே, கரையோர பகுதிகளில் ஒவ்வொரு கிராமங்களிலும் விசேட நினைவாலயங்கள் அமைக்கப்பட்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்ட. வடமராட்சி கிழக்கிலும் புதிதாக இந்த முறை குடத்தனை வடக்கிலே, அதாவது பொற்பதி பகுதிகளிலே மிக பிரமாண்டமான முறையிலே அங்கே மாவீரர் நாள் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பல ஒழுங்கமைக்கப்பட்ட இடங்களிலே இவ்வாறு ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு மாவீரர்களுக்கான அஞ்சலியை செலுத்தி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, வடகிழக்கிலே பெரும்பாலான இடங்களிலே நகரங்கள் மற்றும் ஏற்கனவே அந்த நினைவு தூவிகள் அமைக்கப்பட்டிருந்த இடங்கள், அந்த இடங்கள் அந்த நினைவு தூவிகள் எல்லாம் தேடி கண்டுபிடிக்கப்பட்டு அந்த தூவிகள் எல்லாம் சிவப்பு மஞ்சள் வர்ணம் பூசப்பட்டு சிவப்பு மஞ்சள் கொடிகளினால் அலங்கரிக்கப்பட்டு மிகவும் ஒரு எழுச்சிபூர்வமாக தமிழர் தாயகம் ஒரு எழுச்சிபூர்வமாக காணப்பட்டிருந்தது. தற்போது இலங்கை ஒரு மிகப்பெரிய ஒரு அசாதாரண நிலைமைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இயற்கையினுடைய சீற்றம் நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக என்ற ஒரு நிலையோடு இரண்டு காற்றழுத்த தாழ்வு சுழற்சிகள் ஒன்றாக சேர்ந்து இலங்கையினுடைய தென் பகுதியிலிருந்து கிழக்கு மாகாணத்தை தழுவியதாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மட்டக்களப்பு, திருகோணமலை உள்ளிட்ட தமிழர் தென் தமிழீழ மாவட்டங்களிலே மிக கனமழை காற்றோடு மிகப்பெரிய ஒரு சேதங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அவ்வாறான கனமழைக்கு மத்தியிலும் கிழக்கு மாகாணத்திலும் துயிலும் இல்லங்களிலே ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி அங்கே மாவீர செல்வங்களுக்கு தங்களுடைய வரலாற்று கடமையை நிறைவு செய்திருக்கின்றார்கள். வடக்கு மாகாணத்திலும் வன்னி பகுதியிலே மழையுடனான காலநிலை காலநிலை நீடித்து கொண்டிருக்கின்றது. அதையும் கடந்து மக்கள் அந்த மாணவர்களுக்காக தங்களுடைய வரலாற்று கடப்ப கடமையை அவர்கள் இன்று நிறைவேற்றி இருக்கின்றார்கள். யாழ்குடா நாட்டை எடுத்துக்கொண்டால் ஒரு ஒரு பெரும் மழை தாக்கம் என்று சொல்வதற்கு அப்பால் யாழ்குடானுடைய சில பகுதிகளிலே ஒரு கடுமையான பலத்த காற்றுக்கு மத்தியிலே அங்கே மாவீரர் நாள் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. வடமராட்சி பகுதியிலே ஒரு லேசான தூறல் மழையோடு ஒரு மிதமான காற்று நிலவிய போதிலும் ஒரு பெரிய அளவிலே ஒரு கடந்த ஆண்டை போன்று அல்லாது ஒரு ஒரு இயல்பான நிலைமையிலே அந்த மாவீரர் நாளை முன்னெடுக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே ஒரு சில இடங்களிலே இயற்கை வழிவிட்டு ஒதுங்கி இருக்கின்றது, சில இடங்களிலே இயற்கை கோர தாண்டவம் ஆடி இருக்கின்றது, சில இடங்களிலே இயற்கை ஒரு ஒரு மிதமான ஒரு ஒரு தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றது. இப்படியான பல்வேறான நிலையிலான காலநிலைகளையும் கடந்து ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டோடு தமிழர் தாயகம் எழுச்சி கொண்டிருக்கின்றது. அது மிக முக்கியமான விடயம். உண்மையிலே மாவீரர்கள் என்றென்றும் தமிழ் மக்களால் பூசிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகள் கடந்து பதினேழாவது ஆண்டிலே நாங்கள் நிற்கின்றோம். மேதகுவே பிரபாகரன் அவர்கள், எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கின்றாரா இல்லையா என்கின்ற வினா இன்றும் ஒரு பட்டிமன்ற அளவிலே நீடித்துக் கொண்டிருக்கின்ற போதிலும் மக்கள் அதையும் கடந்து அந்த மாவீரர்களை மானசீகமாக பூசிக்கின்ற அந்த கடப்பாட்டிலிருந்து அவர்கள் ஒருபோதுமே விலகவில்லை. ஆக இப்படியான ஒரு நிலைமையில்தான் இப்படியான சீரற்ற காலநிலை, அசாதாரண நிலைமைகளை அனைத்தையுமே கடந்து மாவீரர்களுக்காக அவர்கள் அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். இதில் குறிப்பாக நாங்கள் சொல்ல வேண்டுமானால் இன்று வன்னி பிராந்தியம் ஒரு இயற்கை சீரற்ற காலநிலை காரணமாக ஒரு ஒரு பாரிய ஒரு நெருக்கடி நிலையை முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருந்தும் யாழ்குடாநாட்டிலிருந்து பல ஆயிரக்கணக்கானவர்கள் வன்னி பிராந்தியத்தை நோக்கி அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அதனால் விடுதலை புலிகளுடைய அமைப்பு ஒரு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு யாழ்குடாநாட்டை விட்டு இடம்பெயர்ந்ததற்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை அந்த விடுதலை போராட்டத்தோடு தங்களை அணியமாக்கி தாயக விடுதலைக்காக தம்முயிரை கொடையாக அளித்த மாவீரர்கள், அந்த மாவீரர் பட்டியலிலே யாழ் குடாநாட்டைச் சேர்ந்த மாவீரர்கள்தான் அதிகமானவர்கள் காணப்படுகின்றார்கள். ஆகவே அந்த போராட்டம் யாழ் குடாநாட்டை யாழ் குடாநாட்டை விட்டு வன்னியிலே அது தளம் கொண்டிருந்த காலகட்டங்களிலே யாழ் குடாநாட்டைச் சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான மாவீரர்களுடைய வித்துடல்கள் வன்னி பிராந்தியத்திலே இருக்கின்ற பல துயிலுமில்லங்களில் தான் விதைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கனகபுரம், விசுவமடு, தேராவில், முள்ளியவளை போன்ற துயிலுமில்லங்களிலே யாழ் குடாநாட்டைச் சேர்ந்த பல மாவீரர்களுடைய வித்துடல்கள் அங்கே புதைக்கப்பட்டு அங்கே அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அப்படி அவர்களுடைய தங்களுடைய உரித்துடையவர்கள், அதாவது அந்த மாவீரர்களாகி இருக்கின்ற தங்களுடைய உரித்துடையவர்களுடைய வித்துடல்கள் எந்த துயிலுமில்லத்திலே புதைக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த துயிலுமில்லங்களை நோக்கி எங்களுடைய மக்கள் படையெடுத்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
கடந்த காலத்திலும் இவ்வாறு மக்கள் அந்தந்த துயிலும் இல்லங்களை நோக்கி யாழ் குடாநாட்டிலே சென்று வந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்றைய தினமும் அவ்வாறு யாழ் குடாநாட்டில் இருந்த மக்கள் இன்று காலை முதலே அவர்கள் தங்களுடைய அந்த துயிலும் இல்லங்களை நோக்கி அந்த தியாக பயணத்தை அவர்கள் ஆரம்பித்திருந்தார்கள். இப்படியாக ஒரு ஒட்டுமொத்தமாக பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் அந்த மாவீரர்களுக்கான அந்த வருடத்தில் ஒரு தடவை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தலை சாய்த்து அந்த மாவீரர்களை போற்றுகின்ற அந்த பூசிக்கின்ற அந்த நேரம், அந்த நாளிலே இன்று தமிழர் தாயகம் தங்களுடைய அனைத்து விதமான கடமைகளையும் புறந்தள்ளி மாவீரர்களுக்காக முழுமையாக தங்களை அவர்கள் அர்ப்பணித்திருக்கின்றார்கள் என்றான் சொல்ல வேண்டும். மேலே பல இடங்களிலே வர்த்தக நிலையங்கள் எல்லாம் நண்பகலோடு அடைக்கப்பட்டு ஒரு முழுமையாக தமிழர் தாயகம் தன்னுடைய இயல்பு நிலையை முடக்கி மாவீரர்களுக்காக ஒரு கணம் ஸ்தம்பித்த நிலைமையிலே மாவீரர்களுக்காக தலை சாய்த்து அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். அது மிக உணர்வு பூர்வமாக எழுச்சியோடு தமிழர் தாயகம் அந்த ஒருமித்து அது அந்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கின்ற விடயத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு சமூக ரீதியாகவும் ஒரு கட்டமைப்பு ரீதியாக ஒரு மக்கள் குழுமம் குழுமமாகவும் தனிநபர்களாகவும் அவர்களுக்கு எங்கெங்கே வாய்ப்பு இருக்கின்றோ அந்த இடங்களிலெல்லாம் திரண்டு அந்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் குறிப்பிட்டதை போன்று ஆயுதங்கள் மௌனிக்கப்படுவதற்கு முன்னர் விடுதலை புலிகள் அமைப்பு பலம் பெற்றிருந்த காலப்பகுதிகளிலே அந்த வன்னி பிராந்தியத்திலே எப்படி அந்த மாவீரர் நாள் நிகழ்வுகள் நடைபெற்றதோ அதே ஒரு மகத்துவத்தோடு அந்த ஒழுக்கத்தோடு அந்த மாவீரர் நாள் நிகழ்வுகள் சகல இடங்களிலுமே கடைபிடிக்கப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக எல்லோருக்குமே தெரியும், அந்த ஆறு ஐந்து மணிக்கு மணி ஒலி எழுப்பப்பட்டு ஆறு ஏழுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு சம நேரத்தில் ஈகை சுடர்களும் ஏற்றப்பட்டு மலர் வணக்கம் இடம்பெற்று மாவீரர்களுக்கான ஒரு அஞ்சலி இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே சகல இடங்களிலுமே அந்த குறித்த நேரத்திலே அந்த நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு மிக நேர்த்தியாக எந்தவித சலசலப்புகளும் இல்லாமல் எந்தவித அரசியல் குழப்பங்களும் இல்லாமல் சகல இடங்களிலுமே அந்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே துயிலுமில்லங்கள் இந்த முறை ஒரு விசேடமாக துயிலுமில்லங்கள் இருந்த இடங்கள் சில துயிலுமில்லங்கள் ஒரு விடுவிக்கப்பட்ட நிலைமையில துயிலுமில்லங்களுக்குள்ளாக அந்த மாவீரர் நாள் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டது. கொடிகாமம், எள்ளங்குளம், கோப்பாய் போன்ற சாட்டி போன்ற இடங்களிலே யாழ் குடாநாட்டிலே இந்த துயிலும் இல்லங்களும் விடுவிக்கப்படவில்லை. வன்னியிலே மன்னார் மாவட்டங்களிலே அவ்வாறு துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் யாழ் குடாநாட்டை பொறுத்தவரையில் எந்த ஒரு துயிலும் இல்லமும் விடுவிக்கப்படவில்லை. யாழ் குடாநாட்டில் இருக்கின்ற துயிலும் இல்லங்கள் நான்கிலும் நான் நினைக்கிறேன் கோப்பாய், கொடிகாமம், எள்ளங்குளம், சாட்டி இந்த நான்கு துயிலும் இல்லங்களும் இராணுவத்தினரால் வல்வளைப்பு செய்யப்பட்ட நிலைமையில் தான் காணப்படுகின்றது. ஆகவே அந்த துயிலும் இல்லங்களுக்கு முன்பாக அமைக்கப்பட்ட விசேடமாக ஒழுங்கமைக்கப்பட்ட அந்த பந்த நினைவு நினைவாலயங்களிலே நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இப்போ யாழ் பல்கலைக்கழகம், நல்லூர் போன்ற இடங்களிலே வருடா வருடம் நடைபெறுகின்ற ஒரு நிலைமையிலே இந்த வருடம் மேலும் புதிதாக பல இடங்களிலே அதுவும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ரீதியாக அந்த கிராமங்களில் இருக்கின்ற மாவீரர்களுடைய விவரங்கள் தொகுக்கப்பட்டு அந்த மாவீரர்களுடைய திருவுருவப் படங்கள் அங்கே சேகரிக்கப்பட்டு அந்த நினைவாலயத்திலே வைக்கப்பட்டு மிகவும் உணர்வுபூர்வமான முறையிலே அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மிக முக்கியமாக எந்த ஒரு இதற்கு பின்னணியை பார்த்தோமானால் அந்தந்த ஊரில் இருக்கின்ற மக்கள் சமூக மட்ட அமைப்புகள் தான் இதிலே தாங்களாக முன்னின்று இதை நேர்த்தியாக செய்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னர் ஆயுதங்கள் மௌனிக்கப்படுவதற்கு முன்னர் இயக்கத்தினுடைய மாவீரர் பணிமனையினுடைய நேரடி நெறிப்படுத்தலிலே இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படும். ஆனால் இன்றும் அதே கட்டுக்கோப்போடு அந்த மாவீரர் நாள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த மாவீரருடைய தியாகம் எவ்வாறு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருந்தது. எந்தவித ஒரு தலைமை, எந்தவித கட்டமைப்பு, எது யாருமே வழி நடத்தாத போதிலும் அந்த மாவீரம் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது என்பது இன்றைய தினம் நாங்கள் கண்ணோடு கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. என்னால் எல்லா இடத்திலுமே ஆறு ஐந்து மணிக்கு ஆறு ஐந்துக்கு மணி ஒலி எழுப்பப்பட்டு அதை தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலிகள் இடம்பெற்று மாவீரர்களுக்கான நினைவேந்தல் அந்த குறிக்கப்பட்ட நேரத்துக்குள்ளாக ஆரம்பித்து குறிக்கப்பட்ட நேரத்துக்குள்ளாகவே முடிவு கொண்டு வரப்பட்டு மிக நேர்த்தியாக இந்த விடயங்கள் எல்லாம் கையாளப்பட்டிருக்கின்றன என்று சொன்னால் அந்த மாவீரம் எங்களை இன்றும் வழிநடத்தி கொண்டிருக்கின்றது, என்றும் வழிநடத்தி கொண்டிருக்கும் என்பதைத்தான் இந்த இடத்திலே நான் எங்களுடைய உறவுகளுக்கு தாயகத்தினுடைய இன்றைய நிலையினுடைய அவதானிப்பிலே ஆணித்தரமாக கூறக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.
இராமதரன், நீங்கள் இரண்டு மூன்று தடவைகள் கூறிவிட்டீர்கள், தமிழர் ஒருமித்து எழுச்சி கொண்டார்கள் என்று நீங்கள் கூறினீர்கள். தமிழர் தாயகத்தில் மாவீரம் தன்னெழுச்சியாக எங்களுடைய மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக அனைத்து துயிலும் இல்லங்களையும் நிரப்பி எவ்வளவு இயற்கை இடையூறுகள் இருந்தாலும் தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்ற செய்தியில் நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். நாங்கள் தமிழகம் தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னதாக நான் கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் காட்சிகள் சிலர் பார்த்தேன். அதை மட்டும் சுருக்கமாக எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள். இது என்ன செய்தியை கூறுகிறது என்றால், எப்பொழுதுமே எம்மிடம் ஒரு கேள்வி எழுந்த வண்ணமே இருக்கும். தமிழர் தாயகத்தில் தொடர்ச்சியாக எங்களுடைய தமிழினம் அடக்குமுறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால் அவர்கள் தங்களுடைய தாயகம் தொடர்பான சிந்தனைகளை மெதுமெதுவாக நீர்த்து போக சிங்கள தேசத்தினுடைய அழுத்தம் ஒரு காரணமாக அமைந்து விடுமா என்று பலர் ஏங்குவார்கள், தவிப்பார்கள். ஆனால் ஒன்று மட்டும் எங்களுடைய மக்கள் காலாகாலமாக தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். நீங்கள் அடக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய உணர்வுகளை நாங்கள் வெளிப்படுத்தாமல் இருப்பதற்கு எங்களுக்கு, ஆனால் எமக்கென்று ஒரு நேரம் வரும் பொழுது நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துவோம் என்பதுதான் இரண்டாயிரத்தி இரு இருபத்தி ஐந்து தேசிய மாவீரர் நாள் வெளிப்படுத்தியது போல் ஒரு உணர்வு இருக்கின்றது. நீங்கள் அதை பற்றி சுருக்கமாக கூறினீர்கள் என்றால் நான் நினைக்கிறேன் அங்குள்ள நிலைமையை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
உண்மைதான். கனகபுரம் துயிலுமில்லம் நான் சற்று முன்னர் கூறியதை போன்று வன்னி பிராந்தியத்திலே இருக்கின்ற துயிலும் இல்லங்களிலே கணிசமாக யாழ்குடான்ட்டைச் சேர்ந்த மாவீரர்களுடைய வித்துடர்கள்லாம் அங்கே அதிகமாக புதைக்கப்பட்டிருக்க விதைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் கனகபுரம் துயிலும் இல்லமும் மிக முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு வருடா வருடம் அந்த கனகபுரம் துயிலும் இல்லம் மிக நேர்த்தியாக உண்மையிலே சகல இடங்களிலுமே அவ்வாறான ஒரு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எதிலுமே நாங்கள் குறை குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. ஆனால் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய அந்த கட்டமைப்பு, அங்கே இருக்கின்ற அந்த ஏற்பாட்டு குழு அவர்கள் மிக நேர்த்தியாக ஆயுதங்கள் மௌனிக்கப்படுவதற்கு முன்னர் எவ்வாறு அந்த துயிலும் இல்லத்திலே நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்பட்டதோ அத்தனை அந்த துயிலும் இல்லத்திலே இருந்த அத்தனை மாவீரர்களுக்காகவும் அங்கே தியாகச் சுடர்கள் ஒழுங்கமைக்கப்பட்டு அவர்கள் உருத்துடையவர்களினால் இல்லை ஏற்பாட்டாளர்களினால் அங்கே கூடியிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களினால் அங்கே அவர்களுக்கான அஞ்சலி செலுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அங்கே சொம்மடு தேராவில் அந்த தேராவில் துயிலும் இல்லம் என்பது இருபத்தேழு துயிலும் இல்லங்களிலே ஒரு மிக பெரிய துயிலும் இல்லமாக காணப்படுகின்றது. ஆனால் அங்கே அந்த துயிலும் இல்லம் விடுவிக்கப்பட்ட போதிலும் கனகபுரம் துயிலும் இல்லத்தை போன்று அங்கே அந்த நினைவேந்தல்களை அந்த மாவீரர்களுடைய அந்த வரிசைகளை ஒழுங்குபடுத்தி அந்த இடங்களை அமைப்பதில் இன்னும் சரியான ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தப்படவில்லை என்று நான் நம்புகின்றேன். அதன் காரணமாகத்தான் அவ்வாறான இடங்களிலே இதே போன்ற ஒரு எழுச்சி நிலையை கொண்டு வர முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. ஆனால் கனகபுரம் என்பது அது அதற்கான தடங்கள் அங்கே இப்போதும் காணப்படுகின்றது. ஆகவே அதன் அடிப்படையில் அது மிக சிறப்பான முறையிலே ஒழுங்கமைக்கப்பட்டு அது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நீங்கள் குறிப்பிட்டதை போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மாவீரர் நாள் நினைவேந்தல் என்பது எங்களுக்கு சொல்லப்படுகின்ற செய்தி என்பது இது அடக்குமுறையாக இருக்கட்டும், இல்லை அவர்கள் ஏதோ ஒரு காரணங்களுக்காக அனுமதித்து வேடிக்கை பார்க்கின்ற நிலைமையாக இருந்தால் என்று எல்லோரும் நினைக்கலாம். ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது, அவர்கள் நினைவேந்தலை கொண்டாடுங்கள் என்று கூறிவிட்டார்கள் என்பதற்காக மக்கள் திரண்டார்கள் என்று. தமிழர்கள் எந்த பாதையிலே என்ன முடிவெடுப்பார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அதை அடக்கி அதற்கு எதிராக தங்களுடைய பெயரை கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக அதோடு சமாந்தரமாக பயணிப்பு, அதாவது தமிழர்களுடைய உணர்வுகளை அவர்கள் மதிப்பிட்டதன் காரணமாகத்தான் அவர்கள் அதனோடு பயணிக்கிறார். ஆனால் எந்த தடை வந்தாலும் மாவீரர்களுக்கு அஞ்சலிப்பதிலே தமிழர்கள் பின்னிற்க மாட்டார்கள் என்கின்ற விடயம் சிங்கள தேசம் மிக நன்றாக மதிப்பீடு செய்து வைத்திருக்கின்றது. அதன் காரணமாக சர்வதேச ரீதியாக ஒரு நன்மதிப்பை பெற்றுக் கொள்வதற்காகவும் தமிழர்களுடைய ஒரு நன்மதிப்பை பெற்றுக் கொள்வதற்காகவும் சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த நினைவேந்துகின்ற உரிமையை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம் என்பதை காட்டிக்கொள்வதற்காகவும் இந்த அரசாங்கம் அவ்வாறான ஒரு முடிவை அறிவித்தது. ஆனால் முடிவை அறிவித்தாலும் அவர்களுடைய நடவடிக்கைகள் என்பது வேறு விதமாகத்தான் இருந்தது சில இடங்களிலே. நாங்கள் சனிக்கிழமை நிச்சயமாக அந்த விடயங்களை விரிவாக உரையாட முடியும் என்று நம்புகின்றேன். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று நாங்கள் தேசமாக எங்களுடைய மக்கள் இந்த நினைவேந்தலை மிக சிறப்பான முறையில் கொண்டாடி இருக்கின்றார்கள். அது நாங்கள் மறுப்பதற்கில்லை. இந்த இடத்தில் தான் நாங்கள் கூறுகின்றோம், இன்று ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு இன்று தமிழர்களை தமிழ் தேசியமும் ஆன்மீகமும் தான் ஒரு புள்ளியிலே தமிழ் மக்களை ஒரு ஒரு புள்ளியிலே இணைத்து வைத்திருக்கின்றது. அந்த வழித்தடத்திலே நாங்கள் எங்களுக்கான விடுதலை அரசியலை முன்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இது இந்த நேரத்திலே நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் இருப்பவர்களுக்கு, அது அரசியல் தரப்பாக இருக்கட்டும், சிவில் சமூகமாக இருக்கட்டும், அவர்களுக்கு நாங்கள் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒன்று. மக்கள் இன்று பலர் மக்களை தவறாக குறை கூறி த விழிக்கின்ற நிலைமை இருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே ஒரு தேசிய கட்சி சார்பாக போட்டியிட்ட ஒருவருக்கு அதிகூடிய விருப்ப வாக்கு வழங்கியதை என்று மக்களை சபித்தார்கள். அண்மையிலே நடைபெற்ற தேர்தலிலே திசைகாட்டிக்கு மக்கள் வாக்களித்து அவர்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்ய போது மக்களை தவறாக சபித்தார்கள். ஆனால் இன்று நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, நேற்றைய தினம் நவம்பர் இருபத்தாறாம் தேதி தமிழர் உள்ளங்கள் எங்கும் உவகை கொள்கின்ற வகையிலே அவர்கள் மிகப்பெரிய ஒரு உணர்வு பிரவாகம் எடுத்திருக்கின்றார்கள். அது எங்களுக்கு சொல்லியிருக்கின்ற செய்தி, நாங்கள் என்றும் அந்த மாவீரத்துக்கும் அந்த மாவீரர்களுடைய தியாகத்துக்கும் தலை வணங்குபவர்களாகத்தான் அந்த வட தமிழர் தாயகம் இருக்கின்றது. நீங்கள் அந்த பாதையில் எவர் பயணித்தாலும் அதற்கு பின்னால் அணிவகுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இன்று எப்படி ஒரே குரலாக ஒரே ஒருமித்து அந்த தேசிய உணர்வை எங்களுடைய மக்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்களோ, அதே பாதையிலே இந்த தமிழ் தேசிய அரசியலாக இருக்கட்டும், இல்லை தமிழ் மக்களுக்கான தலைமைத்துவமாக இருக்கட்டும், அவ்வாறு மாவீரர்களை போன்ற ஒரு தியாக உணர்வோடு அந்த தியாக அரசியலை முன்னெடுக்கக்கூடிய தரப்பு முன்பெருமாக இருந்தால் இதே திரட்சி அந்த தலைமைத்துவத்துக்கு பின்னாலே அணிதிரள்வதற்கு தயாராக இருக்கிறது.
ம்.
அதைத்தான் நாங்கள் பி டு பியிலே பார்த்தோம். அது இன்றும் நிதர்சனமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒரு வறுமை நிலையை நோக்கி சென்றாலும் மக்கள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அசாத்தியமான நம்பிக்கையை தந்திருக்கின்றார்கள். நாங்கள் இடைநடுவிலே திசைகாட்டி பக்கமோ வெத்திலை பக்கமோ இல்லை எந்த சின்னத்தின் பக்கம் செல்வதெல்லாம் தமிழ் தேசியத்தின் மீதான தமிழ் தேசியம் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு விரக்தி நிலையின் காரணமாகவே தவிர அது நிரந்தரமான முடிவல்ல, அது எங்களுடைய நிரந்தரமான தெரிவும் அல்ல. நாங்கள் எப்போதுமே தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் தேசத்துக்காக ஆகுதியானவர்களுடைய லட்சியத்தை இது வெறுமனே அந்த மாவீரர்களை பூசிப்பதென்பது வெறுமனே எங்களுடைய உறவுகள் இறந்து விட்டார்கள், அவர்களை இந்த நாளில் உண்மையிலே அவர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு தேதியிலே தான் இறந்திருப்பார்கள். இன்று ஒரு விதிவிலக்காக இன்றைய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலே வீரகாவியமானவர்கள் ஒரு ஒரு கணிசமான சிலர் இருப்பார்கள். ஆனால் இந்த ஐம்பதாயிரம் மாவீரர்களை ஒரே நாளிலே நாங்கள் பூசிக்கின்றோம். அந்த பூசிக்கின்ற அந்த நிலையிலே எங்கள் தமிழர் தாயகம் ஒரு புள்ளியிலே இணைந்திருக்கின்றது என்று சொன்னால் அது வெறுமனே இறந்தவர்களை இல்லை உயிரிழந்தவர்களை அஞ்சலி செலுத்துகின்ற விடயம் அல்ல.
அதுதான்
அந்த ஐம்பதாயிரம் மாவீரர்களும் ஒரு லட்சியத்துக்கு பின்னாலே உயிரை துறந்திருக்கின்றார்கள்.
ம்
அந்த லட்சியத்தை நாங்கள் தொடர்கின்றோம், அந்த லட்சியத்துக்கு ப பக்கபலமாக நிற்கின்றோம் என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் இன்று அந்த திரட்சி இருந்திருக்கின்றது. இதை நாங்கள் எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்துல நான் கூறிக்கொள்கிறேன்.
சரி, நன்றி. அதை நீங்கள் ஆணித்தனமாக கூறியதற்கு நன்றி. இது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நிலைமையை. நாங்கள் வெறுமனவே அவர்களை நினைவு கூர்ந்துவிட்டு பன்னிரண்டு மாதம் முடிந்த பின்பு மீண்டும் வந்து நினைவு கூறுவதில் எந்த ஒரு பிரயோசனம் அவர்களாக பாருங்கள், இந்த மக்களை எப்படி தன்னெழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக காட்டுகிறது. மிகவும் சுருக்கமாக நாங்கள் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் என்று நம்புகிறேன். தமிழர் தாயகத்தில் எவ்வாறு எழுச்சி பெற்றதோ அதே போல் தமிழகத்திலும் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியும் கூட மாவீரர் நாளை எழுச்சிபூர்வமாக மக்கள் இணைந்து அவர்களும் அஞ்சலி செலுத்தியிருப்பது போல் தெரிகின்றது. அது தொடர்பாக சுருக்கமாக கூறுங்கள்.
உண்மையில் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலே என்னுடைய பார்வை என்பது ஆரம்பத்திலிருந்தே எங்களுடைய விடுதலை அரசியலிலே மிகப்பெரிய ஒரு நட்பு சக்தியாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு தரப்பு தமிழக அரசியலிலே நாம் தமிழர் கட்சி என்பதை நாங்கள் மறக்க முடியாது. அதை மீண்டும் ஒரு தடவை தடம் பதித்திருக்கின்றார்கள். என்றால் அவர்கள் இன்று எங்களுடைய தரப்பினரே இன்று எங்களுடைய போராட்டத்தையும் எங்களுடைய சின்னங்களையும் எங்களுடைய தலைவரையும் வைத்துக் கொண்டு அவர் வியாபாரம் செய்கின்றார், அரசியல் செய்கின்றார் என்று கூறுகின்றார்கள். இன்று எந்த ஒரு கட்சியும் இன்று தமிழர் தாயகத்திலே நாங்கள் தன்னெழுச்சியாக ஆயிரக்கணக்கான மக்கள் இன்று மாவீரர்களுடைய நினைவேந்தலை போற்றுகின்றோம். ஆனால் தமிழகத்திலே எட்டு கோடி மக்கள் இருக்கின்ற தமிழகத்திலே இதற்கு முன்னர் எத்தனையோ தலைவர்கள் தமிழ் தேசியத்துக்காக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானவர்கள் மட்டும்தான் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியே மே பதினெட்டாம் தேதியே இன எழுச்சி நாட்களாக அடையாளப்படுத்தி லட்சக்கணக்கானவர்களை ஒன்று திரட்டி இந்திய பெருந்தேசத்திலே ஈழத் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற இந்த இந்திய பெருந்தேசத்திலே தமிழர்களை ஒருங்கிணைத்து தமிழர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை முகத்திலே அறைகின்ற வகையிலே அந்த ரெண்டு நாட்களையுமே மிகப்பெரிய ஒரு எழுச்சிபூர்வமாக கொண்டாடி வருகின்றார். அந்த வகையிலே இன்றைய தினமும் சீமான் அவர்கள் நான் நினைக்கிறேன் காரைக்குடி என்று நம்புகின்றேன். அங்கே மிக பெரும் திரளான மக்கள், உண்மையில நான் நினைக்கிறேன் லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே ஒன்று கூடியிருக்கின்றார்கள். அந்த ஒன்று கூடியவர்கள் இது வெறுமனே அரசியல் கூட்டம் அல்ல. அங்கே தமிழ்நாட்டிலே இன்று தேர்தல் வருகின்றது. ஆனால் தேர்தல் இல்லாமல் கடந்த ஒவ்வொரு வருடத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் மே பதினெட்டு இன இன எழுச்சி நாளிலும் இந்த நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாளிலுமே அவர் அந்த ஒரு லட்சக்கணக்கான மக்களை அங்கே திரட்டி அந்த லட்சக்கணக்கான மக்களுடைய திரட்சி என்பது அவர் அவர்களை அங்கே சாட்சியாக வைத்துக்கொண்டு இந்த மாவீரர்களை நினைவேந்துகின்ற போது இன்றும் இந்தியாவிலே விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கின்றது. ஆனால் அப்படி இருந்தும் அந்த லட்சக்கணக்கான அதான் மக்கள் சக்தி. அந்த மக்கள் சக்தி அங்கே நின்று கொண்டு இந்த விடயத்தை அவர்கள் போற்றுகின்ற போது இதற்கு எதிராக அவர்கள் எதுவுமே செய்துவிட முடியாது. ஆகவே இந்த விடயத்தை வரலாற்றை கடத்துகின்ற மிகப்பெரிய இந்த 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 பக்குவம் எங்களிடம் இருக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி சீமானவர்களுடைய சில விடயங்கள் விமர்சனத்துக்கு உட்பட்டதாக இருந்தாலும் இன்று அந்த வரலாற்றை கடத்துகின்ற பெரும் சக்தியாக சீமானவர்கள் திகழ்கின்றார். அந்த வகையிலே இன்று நாங்கள் செய்யாத ஒன்றை என்று சீமானவர்கள் செய்தனர். தமிழகத்திலே மாவீரர்கள் எங்களை இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழகத்திலே தமிழ் தேசியத்தை நாம் தமிழர் கட்சியும் சீமானவர்கள் தான் இயக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே இன்று பார்த்தால் புதிதாக இன்று த தமிழக தமிழ் ஈழத்தமிழர்கள் கூட விஜயினுடைய கட்சிக்கு பின்னாலே இல்லை விஜய்க்கு பின்னாலே ஒரு ஒரு ரசிக மனப்பான்மையில ஈர்ப்பில் இருப்பதை காண வேண்டும். இன்று அவர் வெறுமனே ஒரு ட்விட்டர் பக்கத்திலே எக்ஸ் தளத்திலே ஒரு பதிவோடு இதை கடந்து செல்பவராக இருக்கின்றார். ஏன் ஆயிரக்கணக்கான மக்களை லட்சக்கணக்கான மக்களை கூட்டி தேர்தலுக்காக மாநாடு போட முடிந்த நடிகர் விஜயினால் ஏன் இவ்வளவு உணர்வுபூர்வமாக ட்விட்டர் தளத்திலே பதிவு போடுகின்ற விஜய்க்கு ஏன் மாவீரர் நாளை செய்ய முடியவில்லை? என்றால் அவர்களை பொறுத்தவரையில் இதெல்லாம் ஒரு அரசியல், இதெல்லாம் ஒரு பிழைப்புவாதம். ஆனால் சீமானை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இனம் அழிந்த நிலையில் நின்று கொண்டு இந்த அரசியல் மூலம்தான் இழந்ததை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஆணித்தரமான அரசியல் நிலைப்பாட்டோடு தன்னுடைய பயணத்தை தொடர்கின்றார். ஆகவே அவர் இன்று வரை இதை அரசியலுக்காக இல்லை, வாழ்வியலாக அதை கடைபிடித்து அந்த விடயத்தை முன்கொண்டு செல்வதனால் தான் இந்த லட்சக்கணக்கானவர்கள் அந்த சீமானுக்கு வந்து இது மாவீரர்கள் தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டோடு சீமானோடு கொள்கை பற்றுக்கும் அவருடைய உன்னதமான நிலைப்பாட்டுக்காகவும் தான் அங்கே எத்தனையான லட்சம் பேர் கூறுகின்றார். ஆகவே நாங்கள் சாத்தியமற்ற ஒரு இடத்திலே நின்று கொண்டு இவ்வளவு மிக பிரம்மாண்டமாக இன்று திராவிட ஐம்பது ஆண்டுகள் திராவிட கட்சிகளுக்கு பின்னாலே கட்டுண்டு போயிருக்கின்ற தமிழகத்திலே ஒரு தூய்மையான தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் வீரத்துக்காகவும் ஒரு லட்சக்கணக்கானவர்களை அணிதிரட்டுகின்ற சக்தி என்பது அசாத்தியமான திறமை. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது சீமானை துதிபாடுகின்ற விடயம் அல்ல, சீமானுக்கு விதன்றுகின்ற விடயம் அல்ல. நாங்கள் தமிழ் எங்கள் இதை எந்த திசையில சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் இப்படியான கண்ணோட்டத்திலே பார்க்கின்ற போதுதான் அதை எங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆகவே உண்மையிலே இன்று மாவீரர்களுடைய நாளிலே தமிழகத்திலே இப்படியான ஒரு காட்சியை பார்க்கின்ற போது உண்மையிலே ஒரு ஒரு பிரமிப்பாகவும் அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பூரிப்பாகவும் இருக்கின்றது என்பதை தான் இந்த இடத்துல கூறிக்கொள்ள முடியும்.
நன்றி ராமேந்திரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து தமிழர் தாயகத்தில் தேசிய மாவீரர் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எவ்வாறு மக்கள் உணர்வுபூர்வமாக அங்கே ஒருமித்து எழுச்சியை ஏற்படுத்தினார்கள் என்ற விடயங்களையும், இனி தமிழகத்தில் சீமான் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற மாவீரர் நாள் தொடர்பான விடயங்களையும் உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.